முதலாவது சிறுவர் பாலர் கதைப்பாடல்கள் மற்றும் செந்தமிழ் பாலர் கதைப்பாடல்கள் மற்றும் செந்தமிழ் சிறுவர் கதைப்பாடல்கள் தொடர்பாக உரையாற்றுமாறு மாதவி அவர்களை அன்போடு கேட்கின்றேன். அவர் ஒரு இளம் எழுத்தாளராக கவிதை தொகுப்புகள், சிறுகதைகள் தொடர்ந்து எழுதி வருபவர். ஆய்வு துறையிலே மிகவும் ஈடுபாட்டோடு செயற்பட்டு வருபவர். இந்த ஆரம்பிப்போம். இந்த பத்மா இளங்கோவன் அவர்களுடைய செந்தமிழ் பாலர் கதைப்பாடல் மற்றும் செந்தமிழ் சிறுவர் கதைப்பாடல்கள் தொடர்பான அறிமுக உரையை ஆற்றுமாறு அன்போடு மாதவி மாஸ்டர் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். 20 வயதுக்காரர்கள் எல்லாரையும் அடிச்சுட்டு என்ன பேச கூப்பிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் மனவருத்தத்தோடு தான் ஆரம்பிக்கிறேன். உண்மையில எனக்கு இந்த வாய்ப்பு அளிச்சதுக்கு மிக்க நன்றி. போன வருஷம் இந்த ஈழத்து இலக்கிய சிற்பிகள் இந்த நூல்ல ஒரு தொகுப்பை வந்து செய்ய சொல்லியிருந்தது. உண்மையிலேயே அது இந்த வருஷம் சாகித்ய அகாடமியில வந்து தெரிவு செய்யப்பட்ட நூல் என்ற பரிசை வந்து பெற்றுக்கொண்டது. வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எனக்கு உண்மையில இந்த வாய்ப்பு அளிச்சதுக்கு மிக்க நன்றி. உண்மையில பத்மா இளங்கோவன் அவங்களை பற்றி எனக்கு தெரியாது. நான் பத்மா, நானும் பத்மா சோஹான் அந்த மாதிரி தான் நானே நினைச்சிட்டேன். தன்வன் சார் பேர் சொல்லிட்டு அப்புறம் நெட்ல தான் நான் தேடி பார்த்துருந்தேன். அப்படி கொஞ்சம் நான் அறிஞ்சு கொண்டேன். உங்களுடைய நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். பத்மா இளங்கோவன், பத்மா பாரதி, ராணி மகேஷ் என்ற புனை பெயர்கள்ல வந்து தொடர்ச்சியா வந்து எழுதி கொண்டிருந்திருக்கிறார். 20ஆம் நூற்றாண்டுல பிற்பகுதியில இயங்க தொடங்கின ஒரு ஈழத்து பெண் எழுத்தாளராக தான் விக்கிபீடியாவிலேயும் நூலகம்.org வந்து அவருடைய வரலாற்றை வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வட்டுக்கோட்டையில பிறந்து பிரான்ஸ்ல வாழ்ந்து வர்றார். இதை விட முக்கியமான ஒரு விஷயம், இவ ஏன் உலகத்துக்கு சின்ன பிள்ளைகள முன்னேற்றத்துல வந்து ஆர்வமா இருக்கிறா, இளம் சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து பாடல்கள் மூலமா கதைகள் மூலமா கொடுக்குறான்னு தேடி பார்த்தா அந்த முன்பள்ளி ஆசிரியராகவும் வந்து பணிபுரிஞ்சிருக்கிறா. அதனூடாக அந்த சிறுவர்களோட மனநிலையில வந்து ஏற்படுத்துற மாற்றம் வந்து அவர்களுடைய எதிர்காலத்துல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நம்புறான்றது நான் இந்த பாடல்களை படிக்கும் போது அறிஞ்சுவிட்டேன். முக்கியமா கவிதை, கட்டுரை, சிறார் இலக்கியம் ஆகியவற்றை வந்து இலங்கை வானொலி, தினகரன், தினமணி, ஈழநாடு, தினபதி மற்றும் பாரிஸ்ல இது வெளியாகிற நாளிதழ்களையும் தொலைக்காட்சிகளையும் இணையங்களையும் வந்து தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருக்கிறார். இப்போ வெளிவந்து கொண்டிருக்குது. இவங்களுடைய இந்த சிறுவர் இலக்கியத்துக்கான இந்த பணியை பாராட்டி தமிழகத்துல சின்னப்ப பாரதி இலக்கிய அறக்கட்டளையில சிறுவர் இலக்கிய பணிக்கான பரிசும் வந்து பெற்றிருக்கிறார். முக்கியமா வந்து நூல்கள் வந்து குற்றவாளி கூண்டில், கவிஞர் கண்ணதாசன், செந்தமிழ் மழலை பாடல்கள், செந்தமிழ் பாப்பா பாடல்கள், செந்தமிழ் சிறுவர் பாடல், பிள்ளை பாடல், மழலை பாடல்கள் ஆகிய நூல்கள் வந்து சிறுவர் இலக்கியம் தொடர்பாக வெளிவந்திருக்குது. இந்த பாடல்களை வந்து முக்கியமா நீங்க எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க, இந்த சிறுவர் பாடலை பற்றி நான் என்ன கதைக்க போறேன்னு. நானும் இந்த பாட்டை வந்து இந்த பாடல் புத்தகத்தை வந்து கையில எடுக்க அதுதான் நினைச்சேன், நான் என்ன கதைக்கிறேன்னு.
என்ன இதுல வந்து சொல்லியிருக்கேன்னு சொல்லி இப்ப நான் ஒரு வளரிளம் பருவத்தை தாண்டின பிறகு நான் இப்ப வந்து எடுத்து பார்க்க உண்மையிலேயே எங்களுக்கு அந்த சின்ன வயசுல வந்து இந்த பாடல்களை வந்து வீட்டுல வந்து சொல்லி தர எங்கேயும் இல்லாட்டி எங்களுக்கு ஒரு போட்டிக்கு பாடமாகிட்டு சொல்லி எங்கேயும் வந்து அதுல வந்து கூடுதலா வந்து இந்த அறத்தை விதைக்கிறத வந்து பார்த்திருக்க முடியும். இந்த அறம் செய்ய விரும்புன்னு தொடங்குறதுல இருந்து நாங்க எல்லா போட்டிக்கும் இந்த கொன்றை வேந்தன் ஆத்தி சொல்லி இந்த மாதிரி நிறைய வந்து பாடமாகிக்கொண்டே ஒப்புவிச்சிருக்கோம். அப்ப அது இந்த என்ன சொல்லினம்ன்றது எங்களுக்கு விளங்கி இருக்காது. உண்மையிலேயே ஒரு போட்டியில பரிசுன்றதுக்காண்டி தான் அதை படிச்சிருக்கோம். ஆனா இப்ப திரும்பி பார்க்க அந்த நாள்ல வந்து ஒரு அறத்தை விதைக்கிறதா ஒரு கதை மூலமா வந்து ஒரு தமிழர் பண்பாடா இருக்கலாம், இல்லாட்டி எங்களுடைய இந்த வாழ்க்கை கோலம் அப்படி இருக்கு, இல்லாட்டி எங்களுடைய இந்த வாழ்வியல் எப்படி இருக்குன்றது கதை பாடல்கள் மூலமாக வந்து கதைகள் மூலமா திருக்குறள் மூலமா இந்த மாதிரி எங்களுடைய வாழ்வியல் கோலத்தை வந்து விதைச்சிருக்கணும் எங்களுடைய மனதுல. மற்றது இயற்கை, சூழலியல், விலங்குகள் போன்றவற்றை வந்து அறிமுகம் செய்திருக்கேன். இப்ப நான் திரும்பி பார்க்க இதை கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்னன்னா நான் இப்ப திருப்பி பார்க்க இந்த பூனை வந்து செய்யற விஷயங்களுக்கும் வீட்டுல வளர்க்குற நாய் செய்யற விஷயத்துக்குமே நிறைய வந்து வேறுபாடுகள் இருக்குது. பூனை வந்து மனுஷனை வந்து மனுஷனுக்கு தான் தான் ஒரு எஜமானியா வந்து இருக்கிறத வந்து பாட்டுல வந்து பார்க்கலாம். நாய் வந்து எப்படின்னா நன்றி உள்ள மிருகமா மனிதனுக்கு ஒரு ஒரு காவலா வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி இந்த பிராணிகள் இந்த நடத்தை கோலங்கள் எப்படி இருக்குன்றது அந்த சின்ன பிள்ளைகளுக்கு அவங்க புரியுற மாதிரி இந்த கதை பாடல்களை வந்து சொல்லிட்டு நான் சொன்ன ஒரு ஒரு சாதாரணமான ஒரு உதாரணம். ஆனா நாங்க கடந்து போற விஷயங்கள், ஆனா அந்த சின்ன பிள்ளைக்கு அப்பதான் ஒரு சூழலை பற்றின ஒரு அறிமுகம் வந்து அந்த கதை பாடலோட வந்து கிடைக்க போகுது. இது உண்மையாவே ஒரு 7 வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு பொருத்தமான ஒரு புத்தகம்னு சொல்லிதான் நான் சொல்லுவேன். அதோட வந்து இந்த ஓசை நயம், புதிய தமிழ் சொற்கள், அவைக்கு வந்து அப்பதான் அந்த வேர்ட் கேலரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மூலையில வந்து சொற்கள் வந்து புதுசு புதுசா பதிய தொடங்குது. அப்ப அந்த சொற்கள் வந்து பதிய தொடங்கப்படும் போது அந்த சொற்களுக்குரிய அர்த்தங்கள் வந்து இந்த பாடல்கள் மூலமா அவைக்கு இப்ப பூனை என்ன என்ன விஷயங்கள் செய்ய போகுது, நான் என்ன என்ன விஷயங்கள் செய்ய போகுது, இந்த சூழலோட எப்படி நாங்க விளங்கணும், அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த பாடல்கள் ஊடாக வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அடுத்த ஓசை நயம், மற்ற தாள லயத்தோட வந்து அளவழியப்பான பாட்டுகளை நிறைய வந்து நினைவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்க எல்லாருமே சின்ன பிள்ளைகள் அளவழியப்பான பாட்டுகள் நிறைய வந்து படிச்சிருக்கோம் பாடசாலை காலத்துல. அதோட வந்து இதுல வந்து சொல்லியிருக்கிற பாட்டுகளை வந்து கற்பனை வந்து அளவிட முடியாததா இருக்கு. என்னடா ஒரு வண்ணத்து பூச்சி வந்து கதை சொல்ற மாதிரியோ, இல்லாட்டி ஒரு தேனீக்கள் வந்து கதை சொல்ற மாதிரியோ, என்னடா ஒரு ரியாலிட்டியில எங்களுக்கு கதையெல்லாம் கதை சொல்லுமா அப்படின்னு நாங்க இப்ப கேட்போம். ஆனா அப்ப வந்து கேட்டிருக்க மாட்டோம். அப்படி என்னுடைய இந்த இளம் பருவ காலத்தை நான் வந்து யோசிக்க இந்த சிவலிங்க மாஸ்டர் எழுதின கதை மலர் என்ற ஒரு புத்தகம் வந்து இப்பவும் எனக்கு சரியான ஒரு மனசுக்கு நெருக்கமான ஒரு புத்தகம்னு சொல்லுவேன். ஏன்னா அதுல வந்து அவ்வளவு ஒரு மாயாஜலம் நிறைஞ்சுதான் இருக்கும். அதுல அந்த பறக்கும் ரொட்டி, வெண்பனியால், இந்த மாதிரி கதைகள் வந்து எனக்கு ஒரு அந்த கற்பனா சக்தியை வந்து ஒரு நான் இந்த மாதிரி கதை எழுதணும், இல்லாட்டி நான் வந்து அவைய போய் பார்க்கணும், இந்த மாதிரி கதைகள் வந்து எனக்கு ஒரு புது உலகத்தை வந்து காட்டின ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி இந்த கதைகள், இந்த கதை பாடல்கள் ஊடாகவும் இதுல வந்து நிறைய கதை பாடல்கள் வந்து அவையாவே வாட்சி எழுத்து கூட்டி வாட்சி விளங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது அவைக்கு நிறையவே வந்து புது புது விஷயங்களை வந்து அறிஞ்சு கொள்ள முடியும். ஒரு கதைப்பாடல் என்ன சொல்லிட போகுதுன்னு இப்பத்தியான ஜெனரேஷன் மேபி கேட்கக்கூடும், இருந்தாலுமே நிறைய விஷயங்களை வந்து அறிஞ்சு கொள்ள முடியும். மற்றது இப்ப வந்து நாங்க சொல்லுவாங்க, அறம் சொல்ற பாடல்களை வந்து நாங்க இப்ப நம்ப மாட்டோம். வளர்ந்த பிறகு நாங்க சரியா செய்தா சரியாதான் நடக்கும் நம்ப மாட்டோம். ஆனா அந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இந்த விஷயங்களை விதைக்கிறதுக்கு இந்த பாடல்கள் வந்து மனசுல விதைக்கிறதுக்கு பெரும்பாலும் உதவியா இருக்கும். கூடுதலா வந்து இந்த கதை பாடல்கள் போலவே இந்த கதை பாடல்கள் இந்த கருப்பொருளா இருக்கிற விஷயங்கள் ஈசாப் கதை, பஞ்சதந்திர கதைகள்ல சொல்ற சிறுவர் கதைகள் வந்து கதை பாடல்களா வந்து இங்க உள்ளடக்கப்பட்டிருக்கு. பஞ்சதந்திர நரி கதையா இருக்கலாம், இல்லாட்டி நரி வந்து முதலைய ஏமாத்தின கதையா இருக்கலாம். இதெல்லாம் வந்து கதை பாடல்களா வந்து உள்ளடக்கப்பட்டு இருக்கு. அப்ப ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு கதையா சொல்ற மாதிரி ஒரு கதை பாடலை வந்து தானே எழுத்துக்கூட்டி வாசிச்சு அறியக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படியான கதை பாடல்கள் வந்து நாங்க எல்லாருமே வந்து எங்களுடைய இளமை காலத்துல படிச்சிருக்கோம். ஆனா சிறுவர் இலக்கியம் வந்து இங்க வந்து பார்க்க இந்த வளரிளம் பருவத்துல வந்து இலக்கியங்களை புதுசு புதுசா கொடுக்க வேண்டிய தேவைகள் இருக்கு. இப்போ உதாரணமா வந்து கொரோனா பாடல்கள் வந்து இதுல உள்ளடக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இப்ப குரங்கு கதை வந்து நாங்க படிச்ச காலத்துலயும் இருந்து நீங்க படிச்ச காலத்துலயும் இருந்திருக்கலாம். ஆனா இப்ப வந்து கொரோனா கதை வந்து உள்ளடக்கப்பட வேண்டியிருக்கு. ஏன்னா அடுத்து வர்ற பிள்ளைக்கு வந்து இப்ப ஒரு 5 வருஷத்துல வர்ற பிள்ளை வந்து கொரோனா காலத்தோட இருந்த ஒரு கதையை வந்து கேட்க விரும்பும். அது கொரோனாண்டா என்னன்னு தெரியாது. அப்ப அந்த கொரோனாண்டா என்ன, அதுக்கு கை கழுவணும், அந்த மாதிரி விஷயங்களையும் வந்து இந்த பாடல்களை உள்ளடக்கின்ற ஒரு புதுவிதமான உத்தியா இருக்குது. ஏன்னா அந்த வரலாறை வந்து மீட்டுற ஒரு காலமா வந்து கதையா வந்து இருக்கலாம். அடுத்து இப்படியான இந்த கதை பாடல்கள் வந்து வாழ்க்கை அனுபவங்களூடாகவும் வந்து படிக்கிறதுக்கான ஒரு விஷயமாகவும் இருக்கலாம். நிச்சயமா வந்து இந்த 7 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு வந்து மிகவும் பொருத்தமான ஒரு கதை பாடல் புத்தகமா வந்து இருக்கும். எனக்கு கிடைச்ச உண்மையில ஒரு தொகுப்பு தான் இந்த தொகுப்பு தான். இப்ப 2 புத்தகங்களா வந்து இங்க வெளியிடப்பட இருக்குது. இந்த புத்தகங்களை உங்களோட வீட்லயும் சின்ன பிள்ளைகள் 7 வயதுக்கு உட்பட்டவை இருந்தால் அது பொருத்தமா இருக்கும். அவைக்கு வாங்கி கொடுத்து நீங்க வாசிக்கிறதுக்கு கொஞ்சம் உதவி செய்து அவையோடைய நேரம் செலவழிக்கலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உண்மையிலே புத்தகங்களை எங்கட வீட்டு பிள்ளைகளுக்காக மட்டும் இல்லாமல் பரிசளிப்பதற்காக, யாராவது ஒரு பிள்ளையினுடைய பிறந்த நாளுக்கு சென்றால் அந்த பிள்ளைகளுக்கு பரிசளிப்பதற்காகவும் வாங்கலாம். அந்த வகையில் இப்பொழுது நாங்கள்